சுவாமி அமிர்த ஸ்வரூபானந்தபுரி தனது இருபத்தி ஏழாவது பயணமாக ஜூன் பத்து முதல் பதிமூன்று வரை குவைத்துக்கு விஜயம் செய்தார். சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுடன் அமிர்தபிரவாஹ் இருபத்தி ஏழு என்னும் ஆன்மீக நிகழ்வானது இந்தியன் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சொற்பொழிவு, பஜனை, ஆரத்தி மற்றும் பிரசாத விநியோகம் ஆகியவை இடம்பெற்றன.
ശങ്കരനന്ദന പങ്കജലോചന സങ്കടമോചന മംഗളദായക ദന്തികളേബര സന്തത സുന്ദര സിന്ധുരനായക സിദ്ധി വിനായക.
குவைத்தின் ஐசிசி தலைமை பிரதிநிதி திரு எஸ் கே வாதவன் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். பாலகேந்திரம் மாணவர்களின் நடனமும் சமீபத்தில் நடந்த தீ விபத்தில் பலியானவர்களுக்காக மௌன பிரார்த்தனையும் நடைபெற்றது. சுவாமிஜியுடன் பிரம்மச்சாரி யோக சைதன்யா ஒருங்கிணைந்த அமிர்தா தியான பயிற்சி மற்றும் ஜோதிட அமர்வுகளை நடத்தினார். இந்நிகழ்வானது ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்தின் ஒன்றிய வெற்றியை குறிக்கிறது.